உத்தரகாண்டில் பனிச்சரிவில் சிக்கிய 57 தொழிலாளர்களில் 32 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். எஞ்சிய 25 பேரின் கதி என்ன என்று தெரியாததால் உறவினர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். இந்தோ திபெத் எல்லை அருகே உள்ள உத்தரகாண்டின் சமோலி மாவட்டத்தின் மனா கிராமத்தில் திடீர் பனிச்சரிவு ஏற்பட்டது. சாலை பணியில் ஈடுபட்டிருந்த 57 தொழிலாளர்கள் இந்த பனிச்சரிவில் சிக்கினர். இதுகுறித்து தகவல் அறிந்து மாநில பேரிடர் மீட்புக் குழு, தேசிய பேரிடர் மீட்புக் குழு, மாவட்ட நிர்வாகம் மற்றும் இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை உள்ளிட்டோர் விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். பனிச்சரிவில் சிக்கிய 57 பேரில் இதுவரை 32 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். எஞ்சிய 25 பேரின் கதி என்ன என்று தெரியாததால் உறவினர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். 6 முதல் 7 அடி வரை உள்ள பனியில் ஊழியர்கள் புதையுண்டுள்ளதால் அவர்களை மீட்கும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது.